பரிந்துரை என்றால் முழுக்க முழுக்க பாஜகவுடைய உறுப்பினர்களும் பாசிச கொள்கையுடையவர்கள், நாசிஸ்ட் பாசிஸ்ட் எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களுடைய பரிந்துரைகள் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம கொடுத்துக்கக்கூடிய அத்தனை பரிந்துரைகளும் புறந்தள்ளி விட்டு இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வரக்கூடிய முக்கிய காரணம் பின் பின்வழியாக பல கார்பரேட் கம்பெனிகளுக்கு உதவக்கூடியதற்காகத்தான் இன்றைக்கு இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து தான் இன்றைக்கு நாடு முழுக்க கொந்தளித்து முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டை விரும்பக்கூடியவர்கள், இந்த நாட்டின் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள், இந்த நாட்டில் சகோதரத்துவமும் சமத்துவமும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். அண்மையில் நீதிமன்றத்தில் ஒரு அருமையான நிலுவை கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து ஒரு இடைக்கால நிலுவை மட்டும்தான். இது இன்டரிம் ஆர்டர். மே ஐந்தாம் தேதி வரைக்கும் ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நீதிமன்றத்துக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். அதை விட மிக முக்கியமான ஒன்று, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அந்த சொல்லுக்கொப்ப நம்முடைய மாண்புமிகு தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து அவர்கள் அங்கே தீர்மானத்தை போட்டதற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும், நிச்சயமாக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற அந்த சொல்லுக்கொப்ப ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் நமக்கு வெற்றியை கொடுத்த இறைவன் நிச்சயமாக இந்த கோர்ட் இந்த விஷயத்திலும் நமக்கு வெற்றியை கொடுப்பான் என்ற அந்த பிரார்த்தனையோடு இந்த போராட்டம் தொடர வேண்டும். இந்த இடைக்கால தீர்ப்பை பார்த்து தயவு செய்து சோடை போய் விடாதீர்கள். அப்படிதான் இடைக்கால தீர்ப்பாக பாபரி மசூதிக்கு கொடுத்தார்கள். கடைசியாக நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, பெரும்பான்மையான அவர்களுடைய உணர்வுக்கு நீங்கள் மதிப்பளிங்கள் என்று எங்களுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அது மறுபடியும் நடந்து விடக்கூடாது. எனவேதான் மக்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டும். இந்த தேசத்துடைய ஜனநாயகத்தில் மக்கள் குரல்தான் முக்கியம் என்று நம்முடைய தலைவர் நமக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த நாட்டில் முஸ்லிம்களுடைய அரசியல் அடையாளமாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீகை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த பேரியக்கம் வீரநடை போட்டு இன்றைக்கு நம்முடைய முனீருல் மில்லத் பேராசிரியர் காதர் மொஹிதீன் சாஹிபுடைய தலைமையில் ரெஸ்பான்சிபிள் பாலிடிக்ஸ் ஆனரபிள் எக்ஸிஸ்டன்ஸ் என்ற கோஷத்தோடு கண்ணியமான வாழ்க்கை நம்முடைய பொறுப்புள்ள அரசியல் என்று அந்த கோஷத்தோடு நமக்கு வழி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம் இங்கே பொறுப்புள்ள அரசியல்வாதிகளாக கண்ணியமான வாழ்க்கைக்காக என்னுடைய மறைந்த தந்தையார் சிராஜுல் மில்லத் ஆக்கா அப்துல் சமாத் சாஹிப் அவர்கள் அடிக்கடி கூடக்கூடிய வாக்கியங்கள், இறைவனை வணங்கி வாழ்வோம், இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழ்வோம், அனைவரோடு இணங்கி வாழ்வோம் என்ற அந்த முழக்கத்தோடு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு.